எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அஜித். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஆர்மிக்கு போகணுன்னா ரொம்ப ஆசை. ஆனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு யாருமே சொல்லித் தரதுக்கும் ஒரு ஆள் இல்லை, எப்படி போகணுன்னு எனக்கு தெரியாது. அதான் ஸ்கூல் முடித்து காலேஜ் போகும்போது பாதியில் கொரோனா வந்துட்டு அதில் எதுவுமே ட்ரை பண்ண முடியல. அந்த டைம் ஒரு கால்ஃபரும் போடலை. அது பிறகு காலேஜ் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் எனக்கு இது அக்னிபாத்தில் கால்ஃபர் பண்ணாங்க. அக்னிபாத் கால்ஃபர் பண்ணோடனே நானும் போட்டுட்டு ஓடினேன், ஓடிட்டு ஓடி பாஸ் ஆகிட்டேன். ரன்னிங் பாஸ் ஆனோடனே எனக்கு அது பிறகு என்ன பண்ணணுன்னு ஒன்றுமே தெரில. அது பிறகு தான் சொன்னான் என் ஃப்ரெண்டு, நான் அங்கே தான் படிக்கேன், நீ அவட வந்து படி, அக்னிபாத் என்ன படிக்கணும், கொஞ்ச நாளாச்சா படித்து ஒன்றுமே புரியவும் செய்யாது, ஒன்றுமே தோணாது, தெரியாமல் படிக்க வந்துட்டோமோ அப்படிலாம் தோணுச்சு. அது பிறகு தான் அவங்க நல்லா சொல்லி தந்தாங்க, நல்லா படிக்க வச்சாங்க. அப்போம்போது படித்து எல்லாம் எக்ஸாம் எழுதினேன். எழுதி முடித்து கடைசியில் இது ஓரல் கட் ஆஃபில் எனக்கு கிடைக்கல. ஆனால் சார் அப்பவுமே சொன்னாங்க, SSC GD போடு, கண்டிப்பாக கிடைக்கும், படிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த டைமு ஆர்மி நல்லா கிடைக்கும்னால எனக்கு SSC GD போடுறதுக்கு ஒரு இது இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது பிறகு SSC GD அடுத்த இது கால்ஃபர் வரும், அப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி அந்த SSC GD இதில் போட்டேன். போட்டுட்டு 2 வருஷம் நல்லா இருந்து படித்தேன். படிக்கும்போதும் சாரும் நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க, நல்லா கைடன்ஸும் பண்ணாங்க. எப்போனாலும் எதுனாலும் நல்லா சொல்லித் தருவாங்க, அது இருந்தாங்க. அது பிறகு எக்ஸாம் பாஸ் ஆனேன். எக்ஸாம் இப்போ எனக்கு SSC GDயில் பாஸ் ஆகி BSF கிடச்சிருக்கு. எல்லாத்துக்கும் நன்றி.